ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட கிரக மாற்றங்களால், கிரக பலன்களால் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறேங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரையிலும் இயல்பாகவே அவர்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்திலும் அதிகாரம் செய்யக்கூடிய தோரணையாக இருப்பாங்க. இல்லைங்க நான் பணிஞ்சு போய் தான் இருக்கிறேங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் உங்களை பார்க்கும் பொழுது மற்றவர்கள் அந்த அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதன் சூரியன். அதனால நீங்கள் எப்பயுமே அந்த உயர்ந்த பதவியில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். பேசும் பொழுது உங்களோட பேச்சை கேட்கறதுக்கு சரியான ஆட்கள் இருக்கக்கூடிய அமைப்பாக இப்போ மாறுதுங்க.
நல்ல ஒரு முன்னேற்றத்திற்குரிய காலமாகத்தான் இப்பொழுது சிம்ம ராசிக்கு இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் உங்களை ஆற்றல் மிக்கவராக மாற்றுறாருங்க. நம்பிக்கைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. எல்லா விதத்திலும் ஒரு மாறுதல்கள் இருக்கு. தனி நபர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் இப்பொழுது உங்கள் குடும்ப உறவுகளாக சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண யோகம் இருக்கும், வெளிநாட்டில் இருந்து குடும்பத்தோடு சேரக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பை உங்கள் ராசிநாதன் கொடுக்குறார். இதெல்லாம் வாழ்வாதாரத்தின் ஒரு முன்னேற்றத்திற்குரிய காலம்தாங்க. அதிகாரம் இருக்கிற இடத்துல தான் அன்பும் இருக்குன்றா போல உங்ககிட்ட வந்து நிறைய அன்புகள் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காம இருக்கிறீங்க பார்த்தீங்களா. இப்போ அதெல்லாம் இருக்கும். சிரித்து பேசுவீங்க, எல்லார்கிட்டையும் இயல்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சூரியன் கொடுப்பது சரியான மாற்றம் தாங்க. அதே போல் தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் இப்போ குறையும். போட்டியாலேயே உங்கள் தொழிலை வந்து பெரிய அளவுக்கு போக முடியாமல் ரொம்ப சிக்கிக்கிட்டு இருந்தவங்க கூட வாழ்வாதாரம் சிறப்பாக மாறக்கூடிய அமைப்பாக மாறுது. தொழில் போட்டியெல்லாம் குறைஞ்சிரும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தடைகள்லாம் நீங்கி உங்களுடைய ஆதாயம் அதிகமாக இருக்கும், பண வரவு இருக்கும், வியாபாரம் பெருகும். சொந்த தொழில் செய்யலைங்க, நாங்களாம் வந்து வேலைக்கு தான் போகிறோம் அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ உங்களுக்கு உரிய மாற்றம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூட வேலை செய்கிறவங்களால இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீர்ந்துடும். உங்களுக்குரிய காலம் இதுதான். அப்போ உங்களை வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் செய்யும் வேலைக்கு உரிய மரியாதையும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எந்த விதத்திலும் உங்களுக்கு குறையில்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பை உங்கள் ராசிநாதன் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு ஒரு வலுவாக இருக்குதுங்க. இது நாள் வரையில இருந்து வந்த சில சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவானும் கொடுக்குறார். உங்களுக்கு பக்க பலமாக இருக்கு. செயல்திறன் உற்சாகம் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். தொழிலில் முயற்சிகள் வெற்றிகள் தரக்கூடியதாக இருக்குது. வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. ஏதாவது வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சரியான சாதகமான அமைப்பு ஏற்படுது. போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்குது. அதே போல் இது நாள் வரையிலும் காதல் திருமணம் பண்ணிக்கலான்னு இருக்கக்கூடியவர்களுக்கு பேச்சுவார்த்தையே பண்ண முடியாமல் தவிச்சவங்க கூட இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. அதிரடியான சலுகைகளை கொடுக்குறார். சொல்லப்போனால் செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றியை அதிகமாக அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, இடம் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, வீடு கட்டுவது, அதே போல் அமைப்பை எல்லாம் செவ்வாய் பகவான் கொடுப்பது உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாறுதல் தாங்க. ஒவ்வொரு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல தூக்கி கொடுத்துரும், நல்லா பெரிய ஆளாக கூட மாற்றிடும்.
அதுபோல் ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரர்களுக்கும் செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்த்து அதன் மூலமாக பலன் பல மடங்கு இருக்குங்க. பொதுவாக பார்க்கும் பொழுதே உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. அதனால் இது நாள் வரையிலும் இருந்து வந்த பல பிரச்சனைகள் எளிமையாக தீரும். அது சொத்து பிரச்சனைலாம் தீராமல் இருக்குதுங்க. பல காலமாக சொத்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்குன்றவங்களுக்கு கூட அது எல்லாம் சாதகமான சூழ்நிலையாக மாறக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நீங்கள் எதை செய்தாலும் தெளிவாக முடிவெடுத்து சிந்தித்து செய்தால் அது உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல யோசனைகள் உங்களுக்கு உருவாகக்கூடியதாக இருக்குது. முடிவுகள் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சி இருக்குது. பொருளாதார மாற்றம் இருக்குது. கல்வியில் வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். படித்தவங்க இப்போ பெரிய ஆளாக இருப்பீங்க. சொல்லப்போனால் சிம்ம ராசிக்காரர்கள் யாரெல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லைன்னு இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்குரிய வேலை கிடைக்கும். அப்போ அவங்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது அவங்க வளர்ச்சி நல்ல ஒரு அமைப்போடு வரக்கூடியதாக இருக்கும். சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. நிறைய சிக்கல்கள் இது நாள் வரைக்கும் சிக்கலாகவே இருந்துச்சுங்க, பிரச்சனையாகவே இருக்குங்க, ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குதுன்றவங்க கூட இப்போ நல்ல யோசனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நிறைய பிரச்சனையை எளிமையாக தீர்த்துருவீங்க. சிக்கல் இல்லாத ஒரு வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா விதத்திலும் நல்லா தாங்க இருக்குது. நீங்கள் தான் அதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுற விதத்தை கரெக்டாக பார்த்துக்கணும். கொஞ்ச நேரம் சிந்தித்து செயல்படணும். அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்காரு. மன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஆனால் மனசுக்குள்ள எப்பயும் ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறது காரணம் என்னென்னா மனசில் ஏற்கனவே ஏற்பட்ட பல பாதிப்புகள் தாங்க. இன்னமும் அதை நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு அது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, அவங்க பேசிட்டாங்க, அவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, என்ன எனக்கு அவமானங்கள் நடந்துருச்சுன்ற மாதிரி அந்த பழைய நினைவுகள் அப்பப்போ வரக்கூடிய அமைப்பாக சந்திரன் கொடுக்குறாரு. இதனால் மன அழுத்தம் ஏற்படும். ஆனால் நீங்கள் தான் அதை குறைக்கணும். பழசை விட்டுடுங்க. எவ்வளவோ இருக்குது உங்களுடைய காலங்களில், எவ்வளவோ சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு சாதனையாளர். சொல்லப்போனால் சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரண ஆட்களே கிடையாதுங்க. வாய்ப்பே இல்லை. நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி, நீங்கள் வேணால் சொல்லலாம், நான் அப்படிலாம் இல்லைங்க, சாதாரணமாக இருக்குங்க, படாத பாடுபட்டுட்டு இருக்கேங்க, ரொம்ப அவமானப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் கடந்து வந்து பாருங்கள், உங்களுக்கு உரிய அனைத்தும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, மன அழுத்தத்துக்கு போகாதீங்க. உடல் ரீதியான பிரச்சனையெல்லாம் உடனடியாக பாருங்கள். மனசு சரியில்லை அப்படின்ட்டு உடம்பை போட்டு கெடுத்துக்காதீங்க. சரியாக தூங்குறதில்ல, சரியாக சாப்பிட்றதில்ல, எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் கூட போயிடும். அதனால் இப்போ நீங்கள் உங்களை கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்போடு தாங்க இருக்குது. நீங்கள் தான் அதை சரியாக அமைச்சு எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது.
மனசோர்வெல்லாம் வந்துச்சுன்னா உடனடியாக அதுக்கு என்ன பண்ணணும், ஏன் நம்ம மனசு கஷ்டப்படுதுன்னு யோசித்து அதற்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா உடல் பலகீனம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா மனக்கசப்பு இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னும் பொழுது ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிவகை செய்யுங்க. அதே போல் சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு உணவு வைங்க. சீக்கிரமாக பிரச்சனைகள்லேருந்து வெளிப்படக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். ஏதாவது வேலையில் தொழிலில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதை கரெக்டாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். சிவாலயங்களுக்கு செல்லும் பொழுது பிரச்சனையெல்லாம் எளிமையாக தீர்ந்துடும். கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப வேகமாக செயல்படுறேன், இல்லை கோவப்படுறேன், யார் தப்பு பண்ணாலும் நான் போய் கேட்பேன், அந்த மாதிரிலாம் வேண்டாம். தப்பு நடந்துருச்சா அதை சரியாக்கக்கூடிய அமைப்பு அவங்களே கண்டுபிடிப்பாங்க. நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அது குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. அது குடும்ப உறவுகள் உங்கள் மீது பெரிய அபிப்பிராயம் இருக்காது. இவங்க எப்பயுமே நம்மளை திட்டிகிட்டே இருப்பாங்க, நம்மளை ஏதாவது சொல்லுவாங்க, எது செய்தாலும் நமக்கு பாராட்டு கிடைக்காதுன்னு மற்றவங்களும் அதை உங்ககிட்ட சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதே நிலைமை தானே உங்களுக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. தொழிலில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குரிய பாராட்டு கிடைக்கல, நம்ம செஞ்ச வேலைக்கு மரியாதை கிடைக்கல, நீங்கள் எவ்வளோ வருத்தப்படுறீங்களோ அதே தாங்க வீட்லேயும் ஒரு சிலர் இப்படி தான் இருக்காங்க. ஏன்னா அது சிம்மராசியின் குணம் அப்படி. அதனால் எதையும் ஒரு எளிமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாததுனால பிரச்சனையாக்கிக்கிட்டே இருப்பீங்க. அதுவும் இந்த குடும்பத்தில் குடும்ப உறவுகள் கிட்ட ரொம்ப பண்ணுவீங்க நீங்களாம். கோபத்துக்கு குறைச்சலே இருக்காது. அதிகமாக எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது, அதிகமாக எடுத்து உதாரணம் காமிக்கிறது, அதிகமான தவறுகளை கண்டுபிடிப்பது, அதை போலலாம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் வராதுங்க. ஏன்னா குடும்ப சப்போர்ட் இப்போ உங்களுக்கு தேவை. குடும்ப உறவுகளுடைய சப்போர்ட் கிடைச்சாதான் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்க முடியும். உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்களும் அவங்க தான், உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்களும் அவங்க தான். அந்த புரிந்துக்கிட்டீங்கன்னா எந்த வித சோகம் சண்டை எதுவுமே வராது. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் குணத்தை கொஞ்சம் காமிச்சு பாருங்கள். இவ்வளோ நாள் கோபத்தை காமிச்சாச்சு, இனி இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் சரியாக இருக்க வேண்டிய அமைப்பாகவும் இருக்குதுங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்குது, பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. நிறைய வேலை உங்களுக்கு வேலை பளு இருக்குது. அதே அளவிற்கு பொறுப்பானவர்களாக நிறைய பொறுப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வேணுங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் அவரும் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கான காலகட்டத்தை கொடுக்குறாரு. அதே போல் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்காதீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கேட்டுட்டு முடிவு பண்ணுங்க. அது உங்களுக்கு பெரிய பாதகங்களை ஏற்படுத்தாது. கடன் சுமையை ஏற்றிக்காதீங்க. அதே போல் கடன் இருக்குது, ஏற்கனவே இருக்குது, இன்னும் கடன் வாங்க போகிறேன்ற எண்ணம் வரக்கூடாது. கடன் வாங்கி அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன், இருக்கிற கடனையும் சேர்த்து அடைச்சிருவேன் அப்படின்னு கற்பனையில் கோட்டை கட்டாதீங்க. நிதர்சனம் என்னன்னு பாருங்கள். கடனை முடிந்த வரையிலும் கொடுத்து முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த கடனை இருக்கும்பொழுது மேற்கொண்டு கடன் வாங்குவதை நிறுத்துவது ரொம்ப சிறப்புங்க. சனி பகவான் இப்போ உங்களுக்கு கடன் சுமையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தை கொடுக்குறாரு.
அதனால் சிந்தித்து செயல்படுங்கள். பொறுமையும் நிதானமும் ரொம்ப முக்கியம். வாக்குறுதிகளை கொடுப்பதை நிறுத்திக்கோங்க. மற்றவங்களை குறை பேசுகிறத நிறுத்திக்கோங்க. உங்கள் குறைகளை யாராவது பேசினாலும் காது கொடுத்து கேட்காதீங்க. ஓரளவுக்கு உங்களுடைய சூழ்நிலையை எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாதுங்க. அடுத்ததாக பார்க்கும்பொழுது சுக்கிரன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. பண வரவு இருக்குது. சமூகத்தில் உங்களுக்குரிய மரியாதை கொடுக்குறாரு. ஆனால் ஒன்று, பாதுகாப்பான சில விஷயங்களை செய்ய முயற்சி பண்ணுங்க. எடுத்த உடனே தடால் புடால் எதுவும் பண்ணாதீங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எந்த வேலை செய்தாலும் நீங்கள் செய்கிற வேலையில் கரெக்டாக இருங்க. அதே போல் ஃபைல்ஸு அந்த மாதிரி ஏதாவது இருக்குது உங்ககிட்ட வந்து டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் சொத்து வாங்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதெல்லாம் கொஞ்சம் காணாமல் போயிட்டாலோ இல்லை வந்து எங்கேயாவது மறந்து வச்சுட்டாலோ உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுவும் பதட்டமான சூழ்நிலையை சுக்கிரன் கொடுக்குறாரு. ஆனால் பண வரவையும் பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தினாலும் இதை மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்கள் கொடுக்கும்பொழுது மன அழுத்தம் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது நாள் வரையிலும் இறைவன் மீது அதிக நம்பிக்கை இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, ஆனால் இப்போ ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நிறைய கோவில்களுக்கு போகக்கூடிய பாக்கியத்தையும் சுக்கிர பகவான் கொடுக்குறார். சிறப்பான விஷயமா தாங்க இருக்குது. நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. சில விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமா இருங்க. அதை தான் இப்போ நாங்கள் சொல்கிறோம். இப்படி இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இதை மாதிரி எதுவும் சொல்லாத பொழுது நீங்கள் இயல்பாக உங்களுடைய வேலைகளை செய்யும் பொழுது சில இடங்களில் உங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுரும். இப்போ இப்படி இருக்குதுங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. ஆஃபீஸ் போகல பார்த்து போங்க, வேலைக்கு போகும்போது பார்த்து போங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்களை கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படிலாம் நம்ம சொல்கிறோன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க. அந்த இடத்துல பிரச்சனைகள் வராது. அதற்கு தான் முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை நம்ம சொல்கிறது. இந்த பதிவே உங்களுக்கு அப்படி தான் இருக்குதுங்க. பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னா இந்த பதிவில் இருக்கக்கூடிய மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் அதிகமாக இருக்குங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் நேரமாகப்பட்டது நல்லா தான் இருக்குது. ஆனால் அது உங்கள் கையில் தான் இருக்குது. எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விதம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இது உங்களுக்கு அற்புதமான பொற்காலம் தாங்க. எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே நீங்கள் தைரியசாலி, புத்திசாலியாகத்தான் இருப்பீங்க. இருந்தாலும் மேற்கொண்டு எல்லா விதத்திலும் இன்னும் ஆராய்ந்து அலசி வேலை செய்யணும். சும்மா எப்போ பார்த்தாலும் ஏடா கூடமாக வேலை செய்கிறது, இல்லை அலட்சியமாக வேலை செய்வது, அதை போல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த காலம் உங்களுக்கு சிக்கலை கொடுத்துரும். அது உங்களுக்கு மன வலிமையை இன்னும் இழக்க செஞ்சிடும். அதனால் முடிந்த வரையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இப்படி இருக்குன்னு இருக்குது, அதை சரியாக பயன்படுத்துறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இறைவனை மட்டும் மனதார நினைத்து அனைத்து வேலைகளில் ஈடுபடுங்க. வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குங்க.